வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல்ல குணசேகரன் இருக்கிற வரை அடிமைகளாக இருக்கும் 4 பெண்களுக்கும் விடிவு காலமே இல்லை. இவர்களுடன் சேர்ந்த கணவன்களுக்கும் நல்லதே நடக்கப் போவதில்லை என்பதற்கு ஏற்ப கதை நகர்ந்து வருகிறது. அதாவது ஞானம் எப்படியாவது பிசினஸ் பண்ணி முன்னேறிவிடலாம் என்று அடியெடுத்து வைத்தார். அப்படி வைத்த முதல் படியிலேயே அவருடைய காலை வாரிவிட்டார் குணசேகரன். இதெல்லாம் தெரிந்தும் கரிகாலனையும் குணசேகரனையும் எதுவும் செய்யாமல் அதே வீட்டில் சூடு சொரணை இல்லாமல் குப்பை கொட்டுகிறார் ஞானம் மற்றும் ரேணுகா. இதனைத் தொடர்ந்து நந்தினி மொய் விருந்து வைத்து அதன் மூலம் ஆலமரமாக வளர்ந்து காட்டுவோம் என்று சவால் விட்டார். அதற்கேற்ற மாதிரி நந்தினி அப்பா அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணி வைத்தார். ஆனால் ஆரம்பமே சொதப்பல் என்று சொல்வதற்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் சொதப்பிக் கொண்டே வருகிறது. இதனால் கதிர் கடுப்பில் கொந்தளித்திருக்கிறார். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சும் விதமாக கரிகாலன் மற்றும் சிம்மக்கல் ஜான்சி ராணி உள்ளே நுழைந்து விடுகிறார். தற்போது இந்த மேனாமினுக்கிய வைத்து குணசேகரன் மொத்த ஆட்டத்தையும் கலைத்து நந்தினியை அசிங்கப்படுத்த போகிறார். அதாவது காதுகுத்து பங்கன் விழாவில் என்ன நடக்கின்றது என்று மோப்பம் பிடிப்பதற்காக ஜான்சி ராணி அதே கோவிலில் அன்னதானம் போட பிளான் பண்ணிவிட்டார். தற்போது காதுகுத்துக்கு வந்த ஒட்டுமொத்த குடும்பமும் குணசேகரன் எங்கே இருக்கிறாரோ அங்கே போகலாம் என்று அனைவரும் ஜான்சி ராணி பக்கம் போய் விட்டார்கள். இதனால் ஒரு ஈகாக்கா கூட வராமல் நந்தினி கதிர் எதிர்பார்த்த மொய் விருந்து வெறிச்சோடியாகிவிட்டது. தற்போது பிச்சைக்காரனை விட கேவலமான நிலையில் இருக்கிறோம் என்று கதிர் அனைத்து கோபத்தையும் காட்டி ஆவேசமாக கொந்தளிக்கிறார். இதனால் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்ன சொல்வது என்று தெரியாமல் நந்தினி வழக்கம் போல கண்ணீர் விட்டு அழுகிறார். கடைசியில பொண்டாட்டியை நம்பினால் செல்லா காசாகத்தான் நிற்க வேண்டும் என்று கதிருக்கு புரிந்துவிட்டது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் தான் ரொம்பவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டேன் என்றால் என்னை விட ரொம்பவே மோசமாக கதிர் நிலைமை ஆகிவிட்டது என்று ஞானம் மனதுக்குள் ஒரு அல்ப சந்தோஷம். ஆக மொத்தத்துல இந்த குணசேகரன் இருக்கும் வரை அந்த 4 பெண்களுக்கும் விடிவு காலமே பிறக்கப் போவதில்லை. இதற்கு பேசாமல் அடுப்பங்கரையிலிருந்து புரணி பேசி வேலைக்காரிகளாகவே இருந்திருக்கலாம். அதுதான் இந்த நாடகத்துக்கும் இயக்குனர் மற்றும் குணசேகரனுக்கும் திருப்தியை கொடுத்திருக்கும். இதையெல்லாம் பார்த்து பிபி பிரஷர் எல்லாம் எகிருது என்று புலம்புவதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் இந்த நாடகத்தை ஆரம்பத்தில் குணசேகரன் கட்டி காத்துட்டு போயிருக்கிறார். அதை பாழாக்கும் விதமாக இப்போ உள்ள குணசேகரன் மற்றும் இயக்குனர் கதையை கொண்டு போகிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.